பிரபல நடிகரான பப்ளு இருபத்தி மூணு வயதான ஷீதா அவர்களுடன் உறவுல இருந்தது சோசியல் மீடியால பெரும் பேச்சு பொருளாக வைரல் ஆயிட்டு வந்துச்சு. இதுக்கு பப்ளு அசராம பதில் கொடுத்திருக்காரு. இந்த நிலையில இந்த ஜோடி திடீர்னு பிரிஞ்சு விட்டதா இணையத்துல செய்தி வேகமாவே பரவிட்டு வருது. இது குறித்து பயில்வான் ரங்கநாதன் தன்னுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அதாவது பயில்வான் ரங்கநாதன் சொன்னது என்னன்னா, ஷீதலை பல நாட்களா பப்ளுவை திருமணம் செஞ்சு கொள்ளுமாறு சொல்லிட்டு இருந்திருக்காரு. ஆனா பப்ளு அவரை தன்னோட ஆசைக்கு மட்டுமே பயன்படுத்தி கொண்டாராம். பப்ளு திருமண வாழ்க்கைக்கு செல்வதற்கு விருப்பம் இல்லை என்னன்னு சொல்லி பயில்வான் ரங்கநாதன் சொல்லியிருக்காரு. பயில்வான் சொன்னதை கேள்விப்பட்ட பப்ளு காசுக்காக எப்படி வேணுமானாலும் பேசுவார் பயில்வான். உன்னுடைய அம்மாவையோ தங்கையோ பெண்ணையோ இப்படி அசிங்கமா பேசினா உனக்கு வலிக்கும் தானே, அசிங்கமானவர்கள் அசிங்கமாக தான் பேச முடியும் என பயில்வானை கடுமையாகவே பேசிச்சிருக்காரு. உடனே இதுக்கு பதில் கொடுத்த பயில்வான், நான் ஒன்றும் பொய் சொல்லலையே, பப்ளு குறித்து ஏற்கனவே நான் தவறாக எதுவும் பேசவும் கிடையாது, மற்றவர்கள் குறித்தும் நான் எதையும் தவறாக பேசல. ஐம்பத்தேழு வயது மதிக்கத்தக்க பப்ளு இருபத்தி மூணு வயது பெண்ணுடன் உறவுல இருந்தது தவறு என்று தான் நான் சொன்னேன். அது மட்டும் இல்லாம திருமணம் செய்யாம உற உறவுல இருந்தது எவ்வளோ பெரிய தப்புன்னு தான் நான் சொன்னேன். ஜனவரி மாதம் கல்யாணம்னு சொன்னீங்க, ஆனா அதுக்குள்ள அவர் கூட ஏற்பட்ட உறவு முறிஞ்சிடுச்சுன்னு சொல்லியிருக்கீங்க. மீடியா முன்னாடி நான் ஏதோ தப்பா சொன்னது போல சொல்றீங்களே, இது எந்த விதத்துல நியாயம் என பயில்வான் ரங்கநாதன் பப்ளுவை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காரு.